நம்ம ஊர்ல என்ன ஸ்பெஷல்? மெரினா பீச் தான் ஸ்பெஷல். ஏய் மாலதி ஃபேக் ஐடி வெளில போ, சொல்ல முடியாது உன்ட்ட. உனக்கு மூடிக்கிட்டு ஃபோனை வச்சுட்டு அடுப்பு மேலே பற்ற வச்சு வச்சுட்டு போடி. Fake ID. நீனா விளக்க நான் என்ன சொல்கிறது? ஸ்வாதி ஹாய். அரகுற கமெண்டுங்களா?
தண்ணி குடிச்சியாம்மா?
சண்டே மார்னிங் தெருவில் என்னம்மா?
தண்ணி குடிச்சியா?
ம். டிஎம் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு சத்தியமாக தெரியாதுப்பா. இது எந்த மோட்டிவும் கிடையாது, எந்த ஒரு இதுவும் கிடையாது. தண்டமான லைவ் தான். விருப்பம் இருந்தால் பாரு, இல்லை வெளியில் போ, அவ்வளோதான் ஒரே வார்த்தை. அடி டாம்ஸ் ஒன்று பார்க்குறத பாரு டாடிம்மா.
கரெக்டாக சாப்பிட்டேன்.
இங்கே இந்த டோர் தானே, அப்படிதானே சொன்னேன்.
இப்போ கை கழுவும்போது சேர்த்து ஓடிங்க.
ஆ பார்த்து
இவ்வளோ முடியுது வெடிக்குது.
நம்
வயநாட்டெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க.
கண்டிப்பாக.
ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வேற தள்ளு போதான் வந்துருக்கு.
ஜோஷ் உங்கள் கமெண்ட் நிற்கலப்பா, மூவ் ஆயிடுச்சுப்பா, சொல்லுங்கள். சிஸ்டர் நான் படிச்சுட்டேன் நந்தினி சிஸ்டர். முருகன் சாப்பிட்டாச்சு பிரதர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாங் எனக்கு பாட தெரியாது ஷான்.
అది అప్లోడ్ చేసినా చేసేయండి.
ఓకే சீனா. అమ్మా లేదుమా, చెయ్యాలి. లేదు, కొంచెం సౌండ్ వింటాదా లేదా చూడాలి కదా, ఎందుకంటే ఇది.
ఇది మ్యూట్ చేసి ప్లే చేసి.
பாடி
எல்லாரும் நல்லா இருக்காங்க ஜோஷ். எல்லாரும் சாப்பிட்டாங்க. அப்படியா தெரியுது ஜாக். Okay jack. இனிய இரவு வணக்கம் பிரதர். இரவு வணக்கம். சீனா, thank you சீனா. நிறைய கமெண்ட்ஸை தட்டி விட்டதுக்கு. லைக்.